இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே தானே? எப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு இருக்கணும், இருக்க கூடாது அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? நீங்க என்ன சொல்றீங்க?
ஓகே, எப்படிப்பட்ட ஃப்ரெண்ட் இருக்க கூடாதுன்னு சொல்றேன். பைபிள்ல தாவீதுடைய மகனாகிய அம்னோனுடைய வாழ்க்கையில பார்க்கலாம். யோனதாப்னு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தாங்க. அவன் வாழ்க்கையில கெடுதிக்கு காரணமே அந்த மனுஷன் தான்.
ஓகே
அது மட்டும் இல்ல, அம்னோன் கொலை செய்யப்படும் போது அவன் மட்டும் தப்பிச்சு வந்து தாவீது கிட்ட சொல்றான். அப்ப அவனுடைய வாழ்க்கையில அவனுடைய ஃப்ரெண்டு கிட்ட இருந்து சில காரியங்கள் வேணும், ஆனா ஃப்ரெண்டுடைய உண்மையான அன்பு வேண்டாம்.
ஓகே.
அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட் இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு உங்க வாழ்க்கையில வச்சுக்காதீங்க. ஆனா என் வாழ்க்கையில நல்ல ஃப்ரெண்ட்ஸை கத்து கொடுத்திருக்காரு. அவங்க எல்லாம் இங்க இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட காரியங்கள் ஃப்ரெண்டா இருக்கணும்ன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா நீங்க சொல்லுங்க, எப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாழ்க்கையில இருக்கணும்?
அஃப்கோர்ஸ் கண்டிப்பா ஸ்பிரிச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் தான் நம்ம வாழ்க்கையில இருக்கணும்.
ஏன் சொல்றீங்க?
ஏன்னா நம்ம வேதத்துல பாக்குறோம், தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அந்த நாலு பேரும் எப்படி இருந்தாங்க தெரியுமா? தங்களுடைய ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையிலும் நெருக்கமான சூழ்நிலையிலும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம ஜெபத்துல தாங்கினாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் தான் உண்மையான ஃப்ரெண்ட்ஸா இருக்க முடியும்.
சூப்பர். நமக்கு ஒருவேளை ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கல, நான் அப்படி ட்ரை பண்ணிருக்கேன் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன சொல்றீங்க பென் சாய்சன் பாஸ்டர்?
நமக்கு ஒரு நல்ல.